பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்துடணும்.
ஐயோ,
கட்டிலுக்கு மேலே பேனு காத்த சுத்தோணும்.
மின்சார அடுப்பு, அதாவது இன்டக்‌ஷன் அடுப்பின் செயல்முறை மற்றும் அதன் பாதுகாப்பு. இப்போது நம் சமையல் அறைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படும் ஒரு புதிய தொழில்நுட்ப சாதனம் இன்டக்‌ஷன் அடுப்பு. அது எரிவாயு இல்லாமல் வெறும் மின்சாரம் மட்டும் கொண்டு சமையல் செய்கின்றது. ஆனால் அதன் செயல்முறை எப்படி நடக்கின்றது, அது உடலுக்கு தீங்கு தருமா என்பதே இன்றைய அறிவியல் தகவலாக உள்ளது. இன்டக்‌ஷன் அடுப்பு எப்படி வேலை செய்கின்றது? இன்டக்‌ஷன் அடுப்பின் அடிப்படை விதி மின் காந்த புலம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன். அதாவது ஒரு காந்த களத்தை உண்டாக்கி அதன் மூலம் உலோக பாத்திரத்திற்குள் மின்சாரத்தை செலுத்துகின்றது. அந்த மின் ஓட்டத்தின் உட்புறம் மின் இழை ஏற்படுவதை eddy current தூண்டுகின்றது. அதன் காரணமாக பாத்திரத்தின் அடிப்பகுதியில் வெப்பம் நேரடியாக உருவாகின்றது. அதாவது பாரம்பரிய அடுப்புகள் போல வெளியே இருந்து வெப்பம் உள்ளே போகாமல் பாத்திரத்தின் உள்ளே மின்காந்த களம் கொண்டு நேரடியாக சூடு ஏற்படும் நிலை உண்டாகின்றது. இதனால் அதிக வெப்பத்திறன், வேகமான சமையல், எரிபொருள் தேவையில்லாமல் சுத்தமான சமையல் நடக்கின்றது. இதனால் ஆரோக்கிய பாதிப்புகள் உள்ளதா? இதுவரை பெரும்பாலான ஆய்வுகளின்படி இன்டக்‌ஷன் அடுப்பின் காந்த களம் மிகச் சுருக்கமாகவும் குறுகிய தூரத்தில் மட்டுமே தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதாவது அடுப்புக்கு அருகில் நிற்பவர்களுக்கு மட்டுமே சிறிய அளவு காந்த அலை கதிர்வீச்சு ஏற்படும். அது கூட பயன்படுத்தும் வேளையில் மட்டுமே செயல்படுகின்றது. இருப்பினும் பேஸ்மேக்கர் முதலிய உட்பொதியப்பட்ட மருத்துவ சாதனங்களை உடலில் பயன்படுத்தி கொண்டிருக்கும் நபர்கள் இந்த காந்த அலைகளால் சிறிய எதிர் விளைவுகளை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அதனால் மருத்துவ பரிந்துரை இல்லாமல் இவர்கள் மின்சார அடுப்பின் நெருக்கமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் பாதுகாப்பு அற்ற பயன்பாடு, மின் கம்பிகள் பாதிப்பு அல்லது பாதிப்படைந்த பாத்திரங்கள் ஆகியவை வழக்கத்திற்கு மாறான கதிர்வீச்சினை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது.
முக்கியமான உண்மை என்னவென்றால், இந்த சாதனம் காந்த அலைகளை உற்பத்தி செய்யும் சாதனம் என்பதால், அதை நீண்ட நேரம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது வீட்டு உபகரணங்கள் மற்றும் உடல் உறுப்புகள் மீது பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து ஆழமான மற்றும் நீண்டகால ஆய்வுகள் இன்னும் தேவையாகவே இருக்கின்றன. நிறைவாக, இன்டக்‌ஷன் அடுப்பு என்பது காந்தக்களம் மூலம் பாத்திரங்களை நேரடியாக சூடாக்கும் அறிவியல் அதிசயம். சில சிறிய உடல்நல கவலைகள் இருப்பினும், சரியான முறையில் பயன்படுத்தினால் இது ஒரு பாதுகாப்பான, சுத்தமான, திறமையான சமையல் தொழில்நுட்பம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.